ஹே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மாடிக்கு போகலான்ட்டு போனேன். கேக்டஸ் வந்து மொட்டு இருந்தது. நேற்று குட்டியாக தான் இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. சரி இன்றைக்கி பூக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேயே வெயிட் பண்ணேன். கொஞ்ச நேரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்பயும் லைட்டாக தான் பூத்துச்சு, நல்லா பூக்கலை. சரி இந்த தடவை எப்படியாவது பார்த்துடணும், வீடியோ எடுத்துடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் பூத்துட்டுனாங்க. அதை விட வீடியோ எடுத்துக்கிட்டு சரி கீழே போயிட்டு வந்துடலான்ட்டு கீழே வந்தேன். இந்த குல்ஃபி பாட்டில் வச்ச செடி வந்து க்ரோத் ஆகவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. சரி அதுக்கு ஸ்பேஸ் பத்தலைன்னு சொல்லிட்டு வேறு தொட்டியில் மாற்றலான்னு சொல்லிட்டு இன்னொரு பாட்டில் மாற்றி வச்சேன். இது அழகாக இருக்கும் அழகாக இந்த செடி வளராமலே இருந்துச்சு. சரி மாற்றிருக்கோம், பார்ப்போம் இது எப்படி வளருதுன்னு. நான் பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து பழமும் ஸ்நாக்ஸுக்கு லெமன் ரைஸும் கருணக்கிழங்கு பொரியலும் வச்சு கொடுத்தாச்சு. வந்து மஞ்சத்தூள் அதிகமாக போடாதீங்கம்மா, கம்மியாக போடுங்க அப்படின்னு இருந்தா. அப்புறம் வந்து அந்த மேடம்க்கு ஒரு கருவேப்பிலை கூட இருக்கக்கூடாது, இந்த கருவேப்பிலெல்லாம் போடாமல் சமைங்க அப்படின்னு சொல்லுவா. அதனால் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கருவேப்பிலை இது இல்லாமல் அவங்களுக்கு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு அவங்கள அனுப்பிச்சி விட்டாச்சு. அவங்க அப்பா கூட இன்றைக்கி அவங்க அப்பா கூட தான் போகிறோம். நெக்ஸ்ட்டு மறுபடியும் நான் மாடிக்கு போனேன். மாடிக்கு போய்ட்டு அந்த பூ பூத்துருக்கான்ட்டு பார்த்தேன். ஓரளவு தான் பூத்து இருந்தது. சரி போதும், அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எங்களுக்கு வந்து அரைக்கீரை வாங்கி வச்சுருந்தோம். அரைக்கீரையை கரையல் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வெஜ்ஜு இருந்தது, வெஜ்ஜை பொரியல் பண்ணிவிட்டு அதே கருணக்கிழங்கு வச்சு நாங்கள் மதியம் மதியம் லஞ்சுக்கு எங்களுக்கும் இதோட முடிஞ்சிருச்சு, சமையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த பூ இவ்வளோ தான் பூத்துருக்கு. நல்லா அழகாக இருக்குது, மங்களகரமான கலர் எல்லோ, நடுவில் வந்து குங்குமம் வச்ச மாதிரி ரெட் கலர், பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் நல்லா இன்னும் பூக்கலை. பார்ப்போம், நான் பூத்துருச்சுன்னா எடுத்து ஷார்ட்ஸில் போடுறேன். அப்புறம் ஜெனியா வந்து நான் வந்து ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்கு, எல்லோ எல்லாமே கலந்து போட்டேன் விதை. ஆனால் எனக்கு பூத்திருக்கு மூணு பூவுமே ரெட்டு தான் பூத்திருக்கு. கடுப்பாயிடுச்சு, இன்னும் மற்ற கலர்லாம் வரலையேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என்கிட்ட சில பேர் சீட் கேட்குறீங்க, நான் எப்படி சீட் கொடுக்கறதுன்னு தெரியல. யூடியூப்பில் அட்ரஸ்லாம் வாங்க முடியாது, எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. தெரிஞ்சால் நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன். கண்டிப்பாக என்கிட்ட இருக்கிற சீட்ஸ் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணுவேன். ஒருத்தர் ரெண்டு பேர்னால் நான் ஃப்ரீயாக கூட அனுப்புவேன். ஆனால் நிறைய பேர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக போஸ்டல் சார்ஜ் இல்லை கொரியர் சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கோங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க friends. Postal charge courier charge வந்து நான் செடிக்கோ சீடுக்கும் சொல்லலை, அனுப்புறதுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். நான் கொடுக்குற செடிக்காக இருந்தாலும் கட்டிங்ஸாக இருந்தாலும் ஷ விதையாக இருந்தாலும் நான் ஃப்ரீயாக தான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கான காசு நான் கேட்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும். கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் கேட்குற சீட் மட்டும் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிற எல்லாமே கட்டிங்ஸோ எது இருந்தாலுமே கொடுப்பேன்.
கிட்ட வேறு ஏதாவது சீட்ஸோ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.